நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் five nine five D I turbo Sarpanch model வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. Owner single owner, engine gear box நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. Steering normal steering, brake oil brake, கிளச்சில் single clutch option வந்து வருங்க. நாலு டயருமே ஃபுல் கண்டிஷனில் தாங்க இருக்குது. டிஸ்க்கு மட்டும் பெயிண்ட் டச்சப் வந்து பண்ணியிருக்காங்க. வண்டி சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்திட்டு இருந்த வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் கவுந்தப்பாடிக்கு பக்கத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே.